ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், twelfth இயற்பியலில் பாடம் ஒன்றில் மிக முக்கியமான ஒரு நெடுவினா நான்காவது நெடுவினாவுக்கு உண்டான விடையை தான் என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம இந்த நான்காவது நெடுவினாவுக்கு பார்ட் ஒன் வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். அதை பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கலாம். இது பார்ட் டூ வீடியோ, சரிங்களா? இதில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மின் இருமுனையின் நடுவரை தளத்தில் உள்ள புள்ளியில் மின்புலம் என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் டயக்ராம் ரொம்ப முக்கியம். இந்த படம் ரெண்டு படம் நீங்க கண்டிப்பா எக்ஸாம்ல போடணும். படத்துக்கு இந்த கொஸ்டினுக்கு மார்க் உண்டு, சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன எடுக்க போறோம் அப்படின்னா மின் இருமுனை, ரெண்டு மின் இருமுனை எடுக்க போறோம். ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் ஒன்று, ஒரு நெகட்டிவ் சார்ஜ் ஒன்று. இந்த மின் இருமுனையினுடைய நடுப்புள்ளியை நம்ம என்ன வச்சிருக்கோம், ஓன்னு வச்சிருக்கோம். இந்த ஓல இருந்து ஆறு தொலைவுல, என்னது இந்த ஓல இருந்து ஆறு தொலைவுல இருக்கக்கூடிய புள்ளியை நம்ம என்னன்னு கருதுறோம் அப்படின்னா சி அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா வச்சிருக்கோம். இப்போ இந்த சி அப்படிங்கிறது இந்த பாசிட்டிவ் சார்ஜுக்கும் இந்த நெகட்டிவ் சார்ஜுக்கும் சம தொலைவில் என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். அதாவது இந்த சிங்கிற புள்ளி ரெண்டு மின் இருமுனைக்கும் சம தொலைவில் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும், சரிங்களா? சம தொலைவில் இருக்கிறதுனால அதனுடைய மின்புல மதிப்பு நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா சமமா இருக்கும், சரிங்களா? இந்த பாயிண்ட் எல்லாம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா எக்ஸாம்ல எழுதணும். அடுத்தா பாத்தீங்க அப்படின்னா இதனுடைய மின்புலத்தை நம்ம ரெண்டு கூறா என்ன செய்யறோம் அப்படின்னா பிரிக்கிறோம். பாசிட்டிவ் தனியா, நெகட்டிவ் தனியா. இந்த மின்புல கூறை நம்ம ரெண்டா குறி குறிக்கிறோம். அதாவது பாசிட்டிவ்னா உங்களுக்கு தெரியும், நேர் மின்முனைனா எங்க நோக்கி அமையும் அப்படின்னா மின்புலம் வெளிநோக்கி அமையும். இப்ப எதிர் மின்புலம் அப்படின்னா எங்க நோக்கி அமையும் அப்படின்னா உள் நோக்கி அமையும். ஸோ இந்த மின்புலத்தை நம்ம எத்தனை கூறா பிரிக்கிறோம் அப்படின்னா ரெண்டு கூறா பிரிக்கிறோம். அதைத்தான் உங்களுக்கு இந்த படத்துல என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா போட்டிருக்கோம். பாத்தீங்களா? இதுல ஒரு கூறு பாத்தீங்க அப்படின்னா ஒரு இதுக்கு இன்னொரு இதுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா செங்குத்தா என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். இன்னொரு கூறு எப்படி இருக்கும் அப்படின்னா இதுக்கு அதுவும் என்ன இணையா என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும், சரிங்களா? அதைத்தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வார்த்தைகளால் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எழுதியிருக்கோம், சரிங்களா? இப்போ என்ன என்ன செய்ய போறோம் அப்படின்னா நம்ம total force, total electric field, அதாவது மின்புலம் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க போறோம், சரிங்களா? அப்போ இப்போ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும் அப்படின்னா கேன்சல் ஆயிரும். ஏன்னா ஒண்ணுக்கு ஒன்று என்ன இருக்கு அப்படின்னா செங்குத்தா இருக்கு, ஒன்று பாசிட்டிவ் இருக்கு, ஒன்று நெகட்டிவ் இருக்கு. ஸோ இது வந்து நமக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா கேன்சல் ஆயிரும். அப்போ நம்ம இதோட தான் பார்க்க போறோம். அப்போ இ டோட்டல், அதாவது மின்புலத்தினுடைய மொத்தம் ஈக்குவல் டு இந்த ரெண்டு கூரையும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா கூட்டுவோம். என்ன இருக்காங்க நம்ம பாருங்க, modulus of E plus vector cos theta plus modulus of E minus vector cos தீட்டான்னு இருக்கா? இதைத்தான் நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எழுதியிருக்கோம். ஆல்ரெடி நமக்கு தெரியும் ரெண்டுமே நமக்கு என்னதான் அப்படின்னா இணையா இருக்கு.
ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ப்ளஸ் போட்டிருப்பேன், இங்கே ப்ளஸ் போட்டிருக்கேன். இங்கே எழுதும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா மைனஸ் போட்டிருக்கேன், இங்கேயும் மைனஸ் போட்டிருக்கேன். ஏன் நம்ம மைனஸாக மாற்றிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிராஃபில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதுதான் கிராஃப்னு வச்சுக்கோங்க. எக்ஸ் ஹெச்சில் இந்த பக்கம் நமக்கு என்ன வரும்? ப்ளஸ் வரும். இந்த பக்கம் நமக்கு என்ன வரும் அப்படின்னா மைனஸ் வரும். அப்போ நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மின்புலம் எந்த பக்கம் தான் இருக்குது அப்படின்னா எக்ஸ் ஆக்சிஸில் மைனஸ் இருக்கிற சைடு தான் வந்திருக்கு. ஸோ அதனால தான் இந்த ரெண்டு பக்கமும் நம்ம என்னதான் ஆட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா மைனஸை நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா சேர்த்துருக்கோம். சரிங்களா? இது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சரிங்களா? இப்போ மின்புலத்தினுடைய நமக்கு பொதுவான இது நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா தெரியும். ஃபார்முலா என்னது? One by four pi epsilon naught Q by அதோட தொலைவு போடுவோம். டிஸ்டன்ஸை போட டிஸ்டன்ஸ் தொலைவினுடைய ஸ்கொயர் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா எழுதுவோம். ஸோ அதனுடைய தொலைவு என்னது அப்படின்னா R square plus A square. சரிங்களா? இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதை சமன்பாடு ஒன்று வச்சுக்கோங்க, இதை சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா modulus of E plus vector equal to modulus of E minus vector ரெண்டுமே சமம்னு போட்டிருக்கோம். ஏன்? சம தொலைவில் இருக்கிறதுனால அதனுடைய மின்புலம் சமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ரெண்டுமே ஈக்குவல் அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஈக்குவேஷன் ஒன்றில் கொண்டு போய் ஈக்குவேஷன் டூ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா அப்ளை பண்ண போகிறோம். அப்போ என்ன என்ன எழுதிக்கலாம்? இந்த modulus minus modulus of E வெக்டருக்கு பதிலாக இந்த டேர்ம் இங்கே எழுதிடலாமா? இது கூட என்ன மட்டும் இருப்பா? காஸ் தீட்டா பி கேப் மட்டும் இங்கே சேரும். சரிங்களா? அதே மாதிரி இதுக்கு பதிலாக எதை எழுதிக்கலாம்? இதை இங்கே எழுதிக்கலாமா? One by four pi epsilon naught Q by R square plus A square. இது கூட என்ன சேரும்? இந்த காஸ் தீட்டா பி வெக்டர் மட்டும் என்ன செய்யும் அப்படின்னா சேரும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே ஒரே டேம் தான். இதுக்கு முன்னாடி எதுவுமே இல்லாட்டா ஒன்று இருக்குதா அர்த்தம், இதுக்கு முன்னாடி எதுவுமே இல்லாட்டா ஒன்று இருக்குதா அர்த்தம். ஸோ மைனஸ் ஒன்னையும் மைனஸ் ஒன்னையும் கூட்டினா நமக்கு என்ன வரும்? மைனஸ் டூன்னு வருமா? அப்புறம் நம்ம எப்படி எழுதிக்கலாம் இதை? மைனஸ் டூ. இங்கே என்ன இருக்கு? Q cos theta P cap by இங்கே என்ன பாருங்க நமக்கு இந்த ஒன் பை ஃபோர் வேணும் தனியாக எழுதிக்கலாம். One by four pi epsilon நான் தனியாக எழுதியாச்சு. R square plus A square. புரிஞ்சுச்சா? ஒன்னையும் ஒன்னையும் கூட்டிங்கன்னா ரெண்டு. ஸோ அந்த ரெண்டை தான் நான் இங்கே போட்டிருக்கேன். மற்ற டைம் இங்கே அப்படி எழுதியிருக்கேன். ஓகேங்களா? இந்த மைனஸை காமனாக எங்கே எழுதிக்கலாம்? வெளியே கொண்டு போய் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எழுதிக்கலாம். ஓகேவா? இப்போ என்ன என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த காஸ் தீட்டாக்கு நமக்கு மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதில் எங்க இருந்து பார்க்க போறோம் அப்படின்னா இந்த முக்கோணம் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா எடுக்க போறோம். சார் இந்த முக்கோணம் தான் எடுக்கணுமா, இந்த முக்கோணம் எடுக்கக்கூடாதா அப்படின்னா நீங்க எந்த முக்கோணம் எடுத்தாலும் ஆன்சர் என்னதான் வரும் அப்படின்னா சேமா தான் வரும். சரிங்களா? இது நமக்கு தெரிய வேண்டியது என்னது அப்படின்னா ஓல இருந்து ஆரம்பிச்சு மைனஸ் கியூ வரைக்கும் உண்டான தொலைவு என்னது அப்படின்னா ஏ, ஓல இருந்து ஆரம்பிச்சு சி வரைக்கும் உண்டான தொலைவு என்னது அப்படின்னா ஆர். அப்புறம் நமக்கு இந்த இடம் என்னன்னு செய்ய போறோம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஓகேங்களா? ஸோ அதை தான் நான் எழுதியிருக்கேன். இதை தீட்டான்னு வச்சோம்னா இது என்ன பக்கம்? எதிர்பக்கம்.
அப்போ இது என்ன பக்கம்? அடுத்துள்ள பக்கம், இது கர்ணம். இப்போ காஸ் தீட்டா ஃபார்முலா என்னது? அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம், அப்படிதானப்பா? இப்போ நம்ம கர்ணம் கண்டுபிடிக்க போறோம். கர்ணம் நமக்கு தெரியாது. ஸோ கர்ணம் கண்டுபிடிக்க ஃபார்முலா என்னது? கர்ணம் ஸ்கொயர் ஈக்குவல் டு எதிர்பக்கம் ஸ்கொயர் பிளஸ் அடுத்துள்ள பக்கம் ஸ்கொயர், சரிங்களா? அப்ப எதிர்பக்கம் நம்ம என்ன வச்சிருக்கோம்? இதான தீட்டா. அப்ப இதான் என்ன பக்கம்? எதிர்பக்கம் ஆர்னா என்ன ஸ்கொயர்டு? ஆர் ஸ்கொயர் பிளஸ் அடுத்துள்ள பக்கம் என்னது? ஏவா? அப்ப என்ன ஸ்கொயர் போட போறோம்? ஏ ஸ்கொயர் போடுவோமா? இந்த ஸ்கொயர்டு இங்கிட்டு போகும்போது எதா மாறிடும் அப்படின்னா ரூட்டா என்ன செஞ்சிடும் அப்படின்னா மாறிடும். இப்போ எதுக்கு வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம்? கர்ணத்துக்கு வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ காஸ் தீட்டா ஃபார்முலா என்னது? அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். அடுத்துள்ள பக்கம் என்னதுப்பா? ஏ தானே. ஸோ ஏ பை கர்ணத்துக்கு மதிப்பு என்னது? Root R square plus A square, ஓகேங்களா? அப்போ இந்த டைம் நினைச்சு போறோம் அப்படின்னா இந்த காஸ் தீட்டாக்கு பதிலாக எதை எழுத போறோம்? A by root R square plus A square எழுத போறோம். ஸோ இந்த காஸ் தீட்டாக்கு பதிலாக இந்த வேல்யூ இங்க என்ன செஞ்சது அப்படின்னா எழுதியாச்சா? இப்போ இங்க ரூட் இருக்காப்பா, இந்த ரூட் நம்ம எப்படி எழுதலாம்? ஒன் பை டூன்னு எழுதலாமா? ஸோ எந்த டேர்முமே மாறல. இந்த ரூட்டுக்கு பதிலாக ஜஸ்ட் இங்க என்ன எழுதிருக்கேன் நான்? ஒன் பை டூன்னு என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா போட்டிருக்கேன். இப்போ இங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்க அடிமானம் உங்களுக்கு சேமா இருக்கா? அப்போ அடிமானம் சேமா இருந்துச்சா அடுக்கு இருந்து நம்ம என்ன செய்வோம்? கூட்டுவோம். இங்க அடுக்கில் என்ன இருக்கு? ஒன் பிளஸ் ஒன் பை டூன்னு இருக்கா? கீழே இங்க எதுவுமே இல்லாட்ட என்ன அர்த்தம் அப்படின்னா ஒன்று இருக்குதா அர்த்தம். இங்க பகுதியில ரெண்டு இருக்கு, இங்க ஒன்று இருக்கு. ஸோ ஒன்னை எதா மாத்தணும்? ரெண்டா மாத்தணுமா? ஸோ மேலே இங்கேயும் எதால பெருக்குவோம்? ரெண்டால பெருக்குவோமா? அப்போ அடிமானம் நமக்கு ஒன்னா வந்துடும். இங்கேயே ரெண்டு, இங்கேயே ரெண்டு. பொதுவாக ஒரு ரெண்டு போட்டுருங்க. ஓ ரெண்டா ரெண்டு பிளஸ் ஒன்று. இப்போ ரெண்டே ஒன்னையும் கூட்டினீங்கன்னா மூணு பை ரெண்டு. அப்போ நம்ம என்ன செய்வோம்? இந்த மொத்த டேர்முக்கு பதிலாக என்ன பண்ணுவோம்? நம்ம இந்த ரெண்டையும் கூட்டியிருக்கோமா? கூட்டினா என்ன த்ரீ பை டூ வருதா? அப்போ என்ன வரும்? R square plus A square three by two. இது எல்லாம் சேர்ந்தது தான் என்ன அப்படின்னா P vector. Two Q A P cap எல்லாம் சேர்ந்து தான் பி வெக்டார். ஸோ இந்த எல்லா டேர்முக்கு பதிலாக என்ன போடுறோம் அப்படின்னா பி வெக்டார் நினைச்சிடறோம் அப்படின்னா போடுறோம். இப்போ நமக்கு ஆரை கம்பேர் பண்ணும்போது ஏயுடைய மதிப்பு ரொம்ப சிறுசு. ஸோ நம்ம இந்த ஏவை என்ன செஞ்சோம் அப்படின்னா விட்டுட்டு இந்த ஆரை மட்டும் எழுதுவோம். So R square into three by two. So இந்த டூ இந்த டூ என்ன ஆயிரும் அப்படின்னா கேன்சல் ஆயிரும். அப்புறம் மிச்சம் என்ன இருக்குன்னு பாருங்க, ஆர் கியூப் மட்டும் இருக்கும். ஸோ இதைத்தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எழுதியிருக்கோம். ஸோ இதுதான் இந்த டெரிவேஷன், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.